Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, காதலை பொறுத்து உங்களுடைய கரண்ட் ஃபீலிங் வந்து என்னவா இருக்குது, ஸோ அதே சேம் டைம் காதலை பொறுத்து உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் வந்து இப்போதைக்கு என்னவா இருக்குது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீலிங் அதெல்லாமும் வழங்கப்படுது நம்ம சேனல்லேருந்து. ஸோ இதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இப்போது உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் என்னவா இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த சைடு எடுத்து வச்சுட்டோம். ஸோ இந்த பக்கம் வந்து உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் வந்து காதலை பொறுத்து என்னவா இருக்கும் அப்படின்றத இந்த சைடு வந்து எடுத்து வச்சாச்சு. ஓகே, ஸோ இப்போ முதல்ல உங்களுடைய கரண்ட் ஃபீலிங் காதலை பொறுத்து என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த காதல் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். அதாவது உங்கள் நபர்களை உங்கள் கண்ட்ரோல்குள்ளே வைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களோட மனசில் இருக்க விஷயத்த உங்கள் நபர்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கொள்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு போராட்டத்தை தரக்கூடிய ஒரு காதலாக தான் இருந்து கொண்டிருக்கு இப்போதைக்கு. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் என்னத்தை நிலைநிறுத்தி கொள்ளணும் அப்படின்னாலும், என்ன விஷயத்த பேசணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அது சுமூகமாக முடியறக்கூடியதா அப்படின்னு கேட்டால் இல்லை இப்போ இருக்க சூழ்நிலைக்கு. ஓகே, கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த நிலைநிறுத்தி கொள்ளக்கூடியதாக தான் உங்கள் காதல் வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதலை பொறுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம், ஒரு பியூரான லவ் இருந்தால் போதும் அப்படின்னு. ஆனால் உங்கள் நபர்களை எப்போ பார்த்தாலுமே உங்கள் எல்லையை மீறி ஓடுறது, உங்களை தாண்டி ஓடுறது அப்படின்னு சொல்லி இந்த நபர்கள் கொஞ்சம் ஓடி ஓடி கொண்டிருக்கலாம். அப்போது ஓடிக்கொண்டிருக்க நபர்களை இழுத்து பிடிச்சி வைக்கிறது, இல்லை இழுத்து பிடிச்சி நிறுத்தி உங்களோட விஷயத்த வந்து அவங்களுக்கு சொல்கிறது அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு கரண்ட் விஷயம் வந்து உங்கள் காதலை பொறுத்து போய் கொண்டிருக்கு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் மனசில் இருக்க ஒரு சில விஷயம் இருக்குல்ல, உங்களோட காதல் உங்கள் மனசுக்குள்ளே இந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லும். ஆனால் இங்கே பார்க்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்கள் நபர்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் உங்கள் காதல் வந்து தத்தளிப்பாக இருக்குது அப்படின்றதையும் நான் அங்கே பார்க்குறேன். அதாவது ஒரு ஏக்கப்படுறேன், இந்த நபர்கள்கிட்ட இதை சொல்லணும்னு நினைக்கிறேன், பட் அதுக்கான சான்சஸ் கிடைக்கிறதில்ல. நீங்கள் சொல்லணும்னு நினைச்சா கூட இந்த நபர்கள் காதில் வாங்கி கொள்றதில்ல அப்படின்றதுல இந்த காதலை பொறுத்த ஒரு சில வருத்தமும் ஒரு வேதனையும் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபர்கள் கூட ஒரு பேச்சுவார்த்தை தடை வந்து இருக்கலாம். ஓகே, அல்லது கடைசியாக நீங்கள் ஏதாவது பேசின ஒரு விஷயம் வந்து இந்த நபர்களை காயப்படுத்திட்டதுனாலோ என்னமோ இந்த இடத்துல வந்து உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ நான் எவ்வளோ தான் என் நபர் என்னை ஹர்ட் பண்ணாலும் சரி, அவங்களுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டத்துக்குரிய குரிய ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகே, என்னதான் அந்த நபர் ஹர்ட் பண்ணிட்டு போனாலும் இந்த நபர் தான் என்னுடைய நபர் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஸோ அவங்களோட சைடில் இருக்க தப்பெல்லாம் மன்னிச்சு நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னவா இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நின்று கொண்டிருக்கீங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேத்துக்கும் தொடர்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தில் யூனிவர்ஸ் இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. அது என்னென்னா, உங்களோட சைட்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஆக்ஷன் கொடுக்க கூடியதாக இருக்குது அல்லது ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, உங்களோட சைட்லேருந்து உங்களோட சைடில் இருக்க நியாயத்தை அந்த சைடு வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக உங்களோட சைடில் ஒரு தூதுவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அது மூலியமாக இந்த காதல் வந்து முன்னோக்கி போகக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு ஏதாவது ஒரு பிளானிங் வந்து உங்களோட மைண்டில் ஓடிக்கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காதலை பொறுத்து இதை பண்ணினா இந்த நபர்கள்கிட்ட நான் போய் சேர்றதா இருக்கேன், அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் கொடுக்குறதா இருக்கு இருக்கட்டும், என் நபரை மீட் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு சில மாதிரி பிளான்ஸ் வந்து உங்கள் தலைக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கு. அதை எப்படி செயற்படுத்துறது அப்படின்றத பற்றி அதிகமாக சிந்திச்சு கொண்டிருக்கீங்க அப்படின்றதையும் நான் இங்கே பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சிலர்களுக்கு உங்கள் நபர்களுக்கு திருமணம் அப்படி ஏதாவது பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஸோ இந்த விஷயத்தினாலும் என்னமோ சடன்லி இந்த நபர் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த விஷயம் கேள்விப்பட்டதுக்கு அப்படி அப்புறம் வந்து சடனாக நீங்கள் ஆஃப் ஆகியிருப்பீங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு அமைதி, ஒரு ஆழ்ந்த அமைதி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் காதலில் நான் உங்களோட சைடு வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ இந்த திருமணம் சொல்கிற விஷயம் ஒன்று உங்களுக்காக இருக்கலாம், இல்லது உங்கள் நபர்களுக்காக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து உங்களுக்குமே திருமணம் பண்ணணும், இல்லை குடும்பத்தில் இருக்க தாய் தந்தை இப்படி யாராவது உங்களோட கல்யாணத்தை பற்றி, வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நீங்கள் நகர்றதை பற்றி நிறையவே பேசி கொண்டிருக்காங்க அப்படின்றதுனாலோ என்னமோ மேபி உங்கள் குடும்பத்தில் கூட இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து கைட் பண்ணலாம். இது அவ்வளோதான், இது முடிஞ்சிட்டு, இதுக்கப்புறம் இது நகராது அப்படின்ற மாதிரி இங்கே உங்களுக்கு வந்து ஒரு சிலமான மைண்ட் வாஷிங் வந்து நடந்து கொண்டிருக்கலாம். ஓகே, குடும்பத்தில் இருக்க நபர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இந்த காதல் வந்து கைமீறி போயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை கேட்டுட்டு உங்கள் உள்ளம் வந்து அடுத்த ஆக்ஷன் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சிக்கி கொண்டிருக்கு சிக்கி கொண்டுருச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. இருந்தாலுமே உங்கள் மனசு வந்து அந்த நபர்கள் உங்கள் பக்கத்தில் இல்லை, பேசிக்கொண்டு இல்லை, சுற்றி நிற்கிறவங்களாம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, முடிஞ்சிட்டுன்ட்டு நினைக்கிறேன். ஸோ என் ஃபேமிலியில் இன்னொரு திருமணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, அல்லது திருமணத்துக்கான என்னோட வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நோக்கி நகருது அப்படின்ற மாதிரி நகர்ந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே வந்து இன்னுமே அந்த நபர்கள் மேலே தான் ஒரு அலாதியான ஒரு காதல் வந்து இருந்து கொண்டிருக்கு, ஒரு அற்புதமான காதல். ஓகே, இது சோல்மேட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இந்த நபர்கள்கிட்ட பெற்றுக்கொண்ட காதலை மாதிரி எந்த நபர்கள்கிட்டையும் பெற்றுக்கொண்டிருக்க மாட்டீங்க. ஒரு திருப்தி இருந்திருக்காது. இவங்க கிட்ட மட்டும்தான் இந்த திருப்தியை நான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு அலாதியான காதலை தான் இந்த நபர்கள் மேலே வச்சிருக்கீங்க இன்னும் வரைக்கும். ஓகே, அப்போது யார் தான் என்ன தான் சொன்னாலும் இந்த நபர்களை விடுறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இது காதலாக எண்டு பாயிண்டாக இருக்கலாம், அல்லது உங்கள் நபர்களுக்கு திருமணம் கூட பேசியிருக்கலாம், அல்லது இந்த நபர்களே இன்னொருத்தரை திருமணம் பண்ணியிருக்கலாம். இருந்தாலுமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்து இந்த நபர் என்கிட்ட வந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை ஏங்குற மாதிரி ஒரு ஏக்கத்தையும் நான் இந்த இடத்துல பார்க்குறேன். ஓகே, ஸோ என்னதான் ஆனாலும் பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மனதைரியம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது ஆல்ரெடி நான் இங்கே உடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய மனநிலை இருக்கிறத நான் பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிளாக் மேஜிக் எனர்ஜி இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த டார்க் எனர்ஜினாலையோ என்னமோ இந்த இடத்துல நீங்களே உங்களை அறியாமல் ஒரு மௌனத்துக்குள்ளே போயிட்டீங்க. காதலில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்டக் ஆகி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களை குடும்பத்தை சார்ந்தவர்கள், உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக இந்த காதல்னாலே ஏதாவது ஒரு அவமானப்பட்டிருக்கலாம், அல்லது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போய் பேசுகிற அப்படின்னு போயிட்டு ஃபேமிலியில் சார்ந்தவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு அசிங்கம் பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அப்போது இந்த இடத்துல அந்த நபர்கள் என்னென்னு ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பொருந்தாது, செட் ஆகாது, இதனால நீ இதிலேருந்து வெளியே வந்துடு, ஏன் இன்னும் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எரிச்சலான வார்த்தைகளையும் இன்னொருத்தர்கிட்ட இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும் கரண்ட்லி இருக்க சூழ்நிலையில். ஸோ அதே மாதிரி என் நபர் நான் வேண்டான்னு நினைக்கிறேன், இந்த நபர் லைஃப்பில் நான் இருந்தாலும் கஷ்டம், எந்த லைஃப்பில் இந்த நபர் இருந்தாலும் எனக்கு இன்னும் கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்கள் மூவ் ஆன் ஆக ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஏன்னா இங்கே அப்படி தான் தெரியுது. நீங்கள் இல்லைன்னா உங்கள் நபர் வந்து இது பொருந்தாது, இல்லை செட் ஆகாது அப்படின்னு விலகி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்ன தான் இருந்தாலுமே என்னால் இந்த நபரோட ஞாபகத்திலேருந்து வெளியே வர முடியல, ஏன்னே தெரியல, இந்த நபரோட எண்ணங்கள் வந்து எனக்கு திடீர்னு வருது. நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணி கொண்டிருப்பீங்க, ஆனால் இந்த நபரோட எண்ணங்கள் வந்து நிற்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, பட் உங்களே அறியாமல் ஒரு அழுக வர்றது, டிப்ரெஷன் ஆகிறது, இப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய காதல் வாழ்க்கை வந்து போய் கொண்டிருக்கு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்திரமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய முடியாத நிலைமை இருக்கலாம். ஓகே, என்னதான் ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு நினச்சா கூட மனசு வந்து குழம்பிடும். இந்த நேரம் வந்து நான் இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு நீங்கள் கையில் எடுப்பீங்க, பட் வந்து மற்ற நேரம் இல்லை வேண்டாம், இது இருந்தால் பிரச்சனை தாண்டி நினைக்கிறேன், இப்போதைக்கு இதுக்கான ஸ்டெப் எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே கொஞ்சம் தள்ளி வாரது பின்னாடி அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளையும் கைவிட்டுட்டு ஓகே நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு காத்து கொண்டிருக்க மாதிரி தான் எனக்கு இங்கே தெரியுது. மற்றது ஒரு சில விஷயத்தில் வந்து தாறுமாறாக சம்பவம் பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஸோ இதை வந்து உங்கள் நபர்கள்கிட்ட நீங்கள் சண்டை போடுறதா இருக்கலாம். ஒரு ஒரு ரீசன்ட்லி நடந்திருக்கும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைண்டா ஒரு வாக்குவாதம். ஓகே, ஸோ என்ன இருந்தாலும் சரி நான் அதை ஓப்பனாக கேட்குறேன் அப்படின்ற மாதிரி பொறுமை வந்து பொறுக்க முடியாத ஒரு இடத்துல நீங்கள் கத்தியோட கிளம்பிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஸோ அப்படி நீங்கள் உங்களை மீறி பேசின சில வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக உங்களையும் காயப்படுத்தியிருக்கு, இந்த காதலையும் காயப்படுத்தியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறேன். ஓகே, ஸோ அதனால என்னமோ இந்த இடத்துல மூவ் ஆன் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு நீங்கள் இல்லைன்னா உங்கள் நபர்கள் வந்து கண்டிப்பாக எடுத்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காம். ஓகே, ஸோ அப்போது யாரோ ஒருத்தங்க வந்து கண்டிப்பாக கோவமாக இருக்கலாம். ஓகே, ஏன்னா நீங்கள் பேசின ஒரு சில விஷயம், ஆனால் உண்மையிலே நீங்கள் எதை நோக்கி பேசியிருப்பீங்க அப்படின்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு விஷயம், ஒரு சமாதானப்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு மேலே அந்த விஷயத்த வந்து நான் எடுத்துகிட்டு போக விரும்பல. ஸோ சமாதானம் பேசுகிறேன் அப்படின்னு போன இடத்துல உங்களை மீறி இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கலாம். ஓகே, ஸோ அது வந்து வாக்குவாதத்தில் போய் முடிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ அப்போ பார்க்கும்போது காதலில் ஒரு விதமான பெயின் வந்து இருக்குது. ஓகே, நான் இதை பண்ணாமலே இருந்திருக்கலாம், நான் இந்த விஷயத்த கையில் எடுத்து தேவையில்லாமல் காயப்படுத்தி கொண்டேன், தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை க்ரியேட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வந்து ஒரு சில வருத்தங்களும் இருக்குது. இந்த விஷயம் நடக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் யோசிச்சு கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட கரண்ட் ஃபீலிங்காக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் இந்த காதலை பொறுத்து என்னவா இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஓகே, ஸோ இங்கே பார்க்க கண்டிப்பாக உங்கள் நபர்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, என்னை முதுகில் குத்திட்டாங்க, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏன் உங்களுக்குள்ள இந்த பிரிவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்கிற விஷயத்த இந்த நபர்கள் காது கொடுக்குறாங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல யாராவது இருக்கலாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சார்ந்தவங்க இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எது வேணாலும் சொல்லலாம். அப்போது கண்டிப்பாக இந்த காதலை பொறுத்து மூன்றாம் நபரோட தலையிடல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். கண்டவன் இண்டவன்லாம் வந்து உங்கள் காதலில் ஒரு வாக்குவாதம் பண்ணிவிட்டு இல்லை இந்த பிரச்சனையை க்ரியேட் பண்ணி விட்டுட்டு அதிகப்படுத்திட்டு போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு இந்த நபர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தங்க கைட் பண்ணுற விஷயம் அப்படிலாம் பார்க்கும்போது இந்த நபர்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் தேவைதானோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஓகே, ஏன்னா இது கார்மிக்காக்களோட பிளானிங். ஓகே, அதாவது அவங்கள மைண்ட் வாஷ் பண்ணி இவங்களோட வழிக்கு இழுக்கிறதுக்காக கூட இப்போது கரண்ட்லி இருக்க சூழ்நிலைக்கு உங்கள் நபர்களோட மைண்ட் வாஷ் பண்ணி கொண்டிருக்கலாம். ஓகே, இதுதான் உண்மையான விஷயம் அப்படின்ட்டு இல்லாத ஒரு பொய் விஷயத்த கூட உங்கள் நபர்கள்கிட்ட திணிச்சு கொண்டிருக்கலாம். ஓகே, நடந்தே இல்லாத விஷயமா இருக்கலாம். ஓகே, பட் வந்து அது உண்மையாக நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கூட சொல்லியிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்க கண்டிப்பாக இந்த நபர்கள் உங்கள் கூட தொடர்பில் இருக்கும்போது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கலாம். உங்கள் கூட லைஃப் லாங் ஒரு ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு கூட வாக்குறுதி கொடுத்துருக்கலாம். ஆனால் இங்கே பார்க்கும்போது இவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் இந்த இடத்துல சிதறல் பட்டிருக்கு அப்படின்னும் வழித்தடங்கள் வந்து பிளாக் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஏன்னா இந்த நபர்களுக்கு தெரியதெல்லாம் இவங்களோட லைஃப்பில் நடக்கிற உண்மையான விஷயங்கள். அப்போது முழுக்க முழுக்க பார்க்கும்போது இப்போ நீங்கள் கூட இந்த நபர்கள்கிட்ட ஏதாவது பேச போகிறீங்க அப்படின்னா டைரெக்டாக அந்த விஷயத்த சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ப்ளாக்கேஜஸ் இருக்கும், அவ்வளோ ஈஸியாலாம் உங்கள் நபர்கள்கிட்ட போயிட்டு கதைக்க முடியாது. ஓகே, ஏன்னா சுற்றி நிற்கிற நபர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இல்லாத பிரச்சனையை உருவாக்குருவாங்க அப்படின்றதுனாலோ என்னமோ இந்த இடத்துல உங்களுடைய காதல் உங்கள் நபர்களை சார்ந்த மட்டும் அதே இடத்துல அப்படியே ஸ்டக் ஆகி நிற்குது. அவங்க எண்ணங்களில் என்ன ஓடுதுண்டா, இதை நம்ம தொடரணுமா அல்லது கைவிடணுமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தான் இப்போ இந்த நொடி வந்து அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ அப்போ காதலை வந்து கைவிடணுமா அப்படின்றத ஏன் இவங்க யோசிக்கிறாங்கன்னா, இவ் இந்த நபர்களாகவே இந்த முடிவை வந்து கண்டிப்பாக எடுத்திருக்க மாட்டாங்க. இன்னொரு நபருடைய தூண்டுதல்னால தான் இந்த நபர்கள் வந்து இவ்வளவு தூரம் யோசிக்கிற நிலைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல பார்க்க உங்கள் நபர்களுக்கு வந்து மூன்றாம் நபருடைய தொடர்பு இருக்கிறதாகவும் எனக்கு இங்கே தெரியுது. ஆனால் அந்த மூன்றாம் நபருடைய தொடர்பை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்துகிற மாதிரி தான் இந்த சுற்றி நிற்கிறவர்களோட கைட் வந்து போய் கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, இவங்க கிட்ட வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதாவது நீங்கள் இன்னொருத்தங்க, இதை யாரை தெரிவு செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு இடத்துல தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த நபர்கள் நிற்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே மற்ற எல்லா விஷயத்தையும் தாண்டி இந்த நபர்கள் உங்களை பார்க்கும்போது நீங்கள் அவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஸ்பெஷலான பர்சன் மாதிரி தெரியுறீங்க. ஓகே, எல்லாத்துலேயுமே குட்டாக தெரியுறீங்க. பட் வந்து அவங்களால நேரடியாக வந்து இந்த விஷயந்தான் அப்படின்னு ஓப்பன் அப் பண்ணி உங்ககிட்ட வர முடியாத அளவுக்கு ஒரு ப்ளாக்கேஜஸும் இவங்க க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் காதலில் ஒரு அதீதமான காதல் அப்படின்னு சொன்னாலும் அது உங்களுடைய காதலை வந்து அவங்க வந்து நினைக்கிறாங்க மன ரீதியாக. ஆனால் இங்கே ஆக்ஷன் கொடுக்க முடியலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் அங்கே பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து எமோஷ்னலாக நம்ம ஒரு முடிவெடுக்கிறது அப்படின்றதையும் தாண்டி இவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படின்றதுல முழுசாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நபர்களாக உங்களுடைய நபர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது காசுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றதுனால அப்படின்றதுனால இப்போ இந்த நபர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா தன்னோட ஸ்திரத்தன்மையை எப்படி வலுப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர்த்து இந்த இடத்துல உண்மையான காதலுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு இவங்க சிந்திக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்களை பொறுத்து இவங்க வாழ்க்கைக்கு என்ன முக்கியமாக இருக்குமோ, யார் சரியாக இருக்குமோ அப்படின்றத எமோஷ்னலை கட் பண்ணிவிட்டு இவங்க வந்து ப்ராக்டிக்கலாக இதுக்கான முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இது என்ன விதமான முடிவாக இருக்கும்? ஓகே, ஸோ இவங்க எடுக்கக்கூடிய இந்த காதலில் முடிவு. ஓகே, ஸோ அப்படின்ட்டு பார்த்தா ஓகே கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து அவங்க வாழ்க்கைக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஓகே, ஸோ இதை நான் வந்து தப்பாக சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்காது. ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த முடிவு எடுக்க போகிறாங்க. இங்கே வந்து ரெண்டு கார்டு விழுந்திருக்கு. ஓகே, ஸோ இவங்க ஸ்ட்ராங்காக முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்றது எதை நோக்கி அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே.
ஸோ பாப்போம் அதில் என்ன சொல்லியிருக்காங்கடா. ஓகே, இவங்களுடைய காதல், உண்மையான காதல் வந்து ஒரு அலைப்பாஞ்சு கொண்டிருக்கு, ஒரு ஸ்திரமாகவே இல்லை, மேலையும் கீழையும் இழுபட்டு கொண்டிருக்கு, ஏங்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, அதாவது உங்களோட சைடில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க இல்லையோ அப்படின்ற மாதிரி உங்கள் நபர்கள் வந்து திங்க் பண்ணலாம். அதாவது நீங்கள் அந்த நபர்கள் கூட இருக்கும்போது இவங்களுக்கு குறித்தான காதல் காதலை வந்து நீங்கள் வேறு யார் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்கிறீங்க, இன்னொருத்தரோட தொடர்பில் இருக்கீங்க. அப்போ இந்த தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கூட இந்த நபர்கள் சிந்திச்சு கொண்டிருக்கலாம். ஓகே, ஸோ இங்கே பார்க்கும்போது இந்த நபர்கள் மைண்ட் செட்டை பொறுத்து இந்த நபர்கள் வந்து உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்குது அப்படின்றது கூட இவங்களுடைய காதலை வந்து ஒரு நிலைப்படுத்த முடியாமல், ஏன் நம்ம இந்த இடத்துல இருக்கோம், நமக்கு மதிப்பு கொடுக்கலாண்டா, ஏன் நம்ம இங்கே நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆழ்ந்த சிந்தனைக்குள்ளே உட்படுத்தியிருக்கு. ஓகே, அதனால தான் இந்த காதலில் வந்து இப்போ வரைக்கும் இவங்களால ஒரு தெளிவான பதிலையும் ஓப்பனாக எடுக்க முடியலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஏன்னா இங்கே பார்க்கும்போது இந்த நபர்கள் தூரமாக இருக்கும்போது நீங்கள் அந்த நபர்களுக்காக ஏங்குறீங்க, இவங்க தான் உங்கள் காதல்னு உருகுறீங்க, அதெல்லாமே ஓகே. பட் வந்து இந்த நபர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த நபர்களை வந்து உதாசீனப்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்திருக்கு. ஓகே, அப்படின்றது தான் அவங்களோட பாயிண்ட். ஓகே, அப்போது நான் ஏன் உதாசீனப்படுத்தப்பட்ட இடத்துல, அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல, சொற்களால் வஞ்சிக்கப்பட்ட இடத்துல நம்ம ஏன் திரும்பவும் போய் நிற்கணும், இது லைஃப் லாங் தொடர்ந்தா என்ன ஆகும், இந்த விஷயத்த இப்படியே கட் பண்ணிடலாமே அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஓவரால் இங்கே பார்க்கும்போது அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒளியாக தெரியலாம். ஆனால் பக்கத்தில் நெருங்குறதுக்கு ஒரு விதமான பயம் இவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேபி பக்கத்தில் வந்து அது பிரச்சனையை க்ரியேட் பண்ணிடும் அப்படின்னு கூட இருக்கலாம். அதனால தான் இந்த காதலை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்தாமல் அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து தன்னை தானே ஸ்ட்ராங் படுத்திக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்போது இந்த இடத்துல காதலில் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஓகே, அந்த காதலை நிலைநிறுத்தி கொள்ளணும் அப்படின்னா இந்த நபர்கள் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அப்போ தன்னை ஸ்ட்ராங் படுத்திக் கொள்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம் அப்படின்றதுல சிந்திக்கிறாங்க. பட் ஆக்ஷன் கொடுக்குறாங்கண்டானா இல்லை. இந்த ரெண்டு கார்டையும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இப்போதைக்கு அவங்களோட எனர்ஜி வந்து ஒரு சும்மா பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தைக்கு தாறுமாறாக கதைக்கலாம், உங்கள் காதலை பற்றி கதைக்கலாம், அவமானப்பட்டு படுத்திருக்கலாம். ஸோ இந்த காதலே ஒரு டாக்ஸிக்காக மாறிட்டு அப்படின்றதுனால என்னமோ இந்த நபர்களால் நகர முடியலை, ஒரே இடத்துல தான் நிற்கிறாங்க. ஓகே, ஸோ இவங்க ஆக்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. பட் யார் சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படின்றதுல ஒரு தெளிவு இல்லை. அதே மாதிரி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்ககிட்ட ஓடி வந்துடலாமா அப்படின்னு பார்த்தா உங்ககிட்டையும் ஒரு சிலமான ஒரு பயத்தை தான் இந்த நபர்கள் இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் கூட ஒரு சில டைமில் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நடந்து கொண்டிருக்கலாம். ஓகே, ஸோ அந்த விஷயந்தான் இந்த நபர்களை இன்னுமே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்திரமாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்குது. ஓகே, ஏன்னா இங்கே எண்டு வேணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த போராட்டம் வந்து தொடர்ந்தால் தான் இன்னுமே பாதிக்கப்படுவோம் அப்படின்றது நினைக்கிறாங்க. அப்போது ஸோ தன்னால் இந்த காதலுக்காக போராட முடியலை அப்படிங்கும்போது தன்னோட தனிப்பட்ட சந்தோஷத்தை நோக்கின பயணங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படின்றத பற்றின யோசனைகளில் இந்த நபர்கள் முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடம் வந்து அந்த நபர்களுக்கு ரொம்பவே துன்பம் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்றதுனாலோ என்னமோ தான் வந்து இந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் ஆகி வெளியே போகணுன்ட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி மைண்டுக்கு வந்து ஒரு மைண்டுக்குள்ளேயே ஒரு சண்டை ஓடிக்கொண்டிருக்கலாம் இவங்களுக்கு. ஆனால் இந்த இடத்த விட்டு நான் நகரணுன்ட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறது தான் அதிகம். ஏன்னா உங்ககிட்ட வரவும் ஒரு பயம் இருக்குது, திரும்பவும் ஏதாவது பிரச்சனை க்ரியேட் ஆகும், நீங்கள் ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்களோட மைண்டுக்குள்ளே வந்து நிறைய ஃபைட்டிங் எனர்ஜி வந்து போய் கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகேயா, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்ட்டு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.